அக்கா நமச்சிவாயங்க்கா. அக்கா மெசேஜ் அந்த ரிட்டன் மெசேஜா போட்டா எனக்கு ரொம்ப அது சரியா எனக்கு தெரியல, அது வரலக்கா. அதனால வாய்ஸ் மெசேஜா போடலாம்னு நினைச்சேன்க்கா. சாரிக்கா. இந்த பாடத்துல வந்து எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் நான் படிச்சது வந்து நான் கேட்டது தான் அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளதுன்னு நீங்க நிறைய கிளாஸா சொல்லியிருக்கீங்க. ஆனா பிண்டத்துல அண்டம் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்றத இந்த கிளாஸ்ல அவங்க சொன்னாங்கக்கா. இப்ப நம்ம உடல்ல வந்து சூரியன் எங்க இருக்குது, சூரியன் வந்து உடல்ல வந்து மனமா உடல், சூரியன் வந்து உடலா இருக்கு, சந்திரன் வந்து மனமாக இருக்குன்னு சொன்னாங்க. சூரியன் வந்து நம்ம உடம்புல அக்கினி வந்து 3 இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. மூலாதாரத்துல ஒரு அக்கினியும், மணிப்புரகா சக்கரத்துல ஒரு அக்கினியும், ஆக்ஞா சக்கரத்துல அக்கினி இருக்குன்னு சொன்னாங்க. சந்திரன் வந்து பிந்து சக்கரத்துல, அந்த சிவபுராணோட 3ஆம் முறை பிந்து சக்கரத்துல அங்கதான் சந்திரன் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து 8 திசைகள்லயும் 8 திசை 8 திக்குல வந்து 8 திசைன்றது சூரியனும், அந்த மீத மிச்சம் இருக்கிற 2 திசை வந்து சந்திரன் சொன்னாங்க. இமைக்கு மேல உள்ள மலை தான் இமயமலை நம்ம சொல்றோம். இமயமலைன்றது கைலாய மலை, அது வேற எங்கேயும் இல்லை, அது நமக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் உடல்ல வந்து மனசு தான் பிரம்மான்னு சொல்றாங்க, உடல் வந்து விஷ்ணுவாக இருக்குன்னு சொன்னாங்க. நமசிவாயம், அந்த நமசிவாயம் வந்து பஞ்சபூதங்களோட கூட்டு தான் நமசிவாயம். நான் வந்து பூமி, அது வந்து நம்ம உடல்ல கால் பகுதியில இருக்குது. மா வந்து நீர், அது வயிற்று பகுதியை குறிக்கிறது. சி வந்து நெஞ்சு பகுதி நெருப்பாக இருக்குது. வா வந்து காற்று வாய் பகுதியா இருக்குது. யா வந்து ஆகாயம், அது தலைப்பகுதியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் சதாசிவ தத்துவம். சதாசிவ தத்துவம்னா என்னன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், அருளல், அந்த 5 தான் சதாசிவ தத்துவம்னு சொன்னாங்க. நடராஜரோட நடனம் வந்து அது வந்து பஞ்சபூதங்கள்ல தான், அதுவும் பஞ்சபூதங்களோட வடிவம் தான் சொன்னாங்க. அந்த உடுக்கையிலிருந்து வர்ற நாதம் அதுதான் வந்து சவுண்ட் எனர்ஜி. கையில வச்சிருக்கிற தீ வந்து லைட் எனர்ஜி. தலையில தீ, அந்த கங்கை வந்து நம்ம உடம்புக்குள்ள அந்த தீர்த்தம் 7வது சக்கரம் ஆக்டிவேட் ஆகி உள்ள இருந்து வர தீர்த்தம் அதுதான் வந்து கங்கையா அது இருக்குது. பிந்து சக்கரம் வந்து தலையில இருக்கிற அந்த சிவபெருமான் உள்ளது 3ஆம் பேர் தான் அந்த பிந்து சக்கரம்னு சொன்னாங்க. அப்புறம் பசுபதி பாசம், அது நிறைய தடவை நீங்க சொல்லிட்டீங்க. இவங்களும் அந்த பசுபதி பாசத்தை நிறைய சொன்னாங்க. உடம்புல இருக்கிற அந்த 7 சக்கரங்கள் தான் 7 உலோகங்கள், லோகங்கள்னு சொன்னாங்க. கீழே இருக்கிற 3 லோகங்களும் பாதாள லோகங்களும், மேல இருக்கிற மத்த சக்கரங்கள் வந்து மேல் உலகம்ன்ற மாதிரி சொன்னாங்க. 7 சக்கரத்துல ஏன் தாமரை உள்ளதுன்னு சொன்னாங்க. ஏன் எத்தனையோ பூக்கள், மல்லிகை மத்த பூக்கள்லாம் இருக்கிறப்ப ஏன் தாமரையை சொல்றோம்னு சொல்றப்ப இந்த 7 சக்கராலத்துலயும் ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கு, அந்த பள்ளத்துக்குள்ளதான் தாமரை இருக்குதுன்னு சொல்றாங்க. தாமரை வந்து சேத்துலதான் இருக்கும்.
நல்ல தண்ணியில இருக்காது. சேத்துல இருந்தாலும் சேத்துல வந்து ஒட்டாம அந்த தாமரை இருக்கும். தாமரையோட தண்டளவுதான் தண்ணி, தண்ணி அளவுதான் தண்டு, தாமரை தண்டு இருக்கும். தாமரையில மட்டும்தான் பூவுல வந்து விதை இருக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் அந்த தாமரை பகவானோட இறைவனோட கண்ணாகவும் திருவடியாகவும் இந்த தாமரைக்கெல்லாம் சொல்றப்ப அந்த தாமரை உதாரணம் சொல்றது காரணம் அதுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த சேத்துன்னு சொல்றது மலம், அந்த மலத்துல இருக்கிற தாமரை வந்து மலத்துல இருந்தாலும் அது ஒட்டாம எப்படி இருக்குதோ அது மாதிரி உலகாய வாழ்க்கையில நம்ம இருக்கணுன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து நடராஜரோட அந்த நடனம் வந்துதான் 28 ஆகமங்கள் இருக்கு. கால் விரல்ல இருந்து பாதத்துல இருந்து ஒவ்வொரு உறுப்பா கீழ இருந்து மேல வரைக்கும் போறப்ப அந்த 28 ஆகமங்களுக்கும் ஒரு உறுப்புகளை சொன்னாங்க. இறைவன் வந்து சுவை, ஒளி, உரு, ஓசை, மனம் சொல்ற மாதிரி இறைவனுக்கு ஒளி வடிவம் இருக்கு. அந்த லைட் எனர்ஜி, அந்த சவுண்ட் எனர்ஜி இருக்கு, லைட் வடிவத்துல இருக்கு. இறைவனுக்கு வாசனை இருக்கு அப்படின்ற வாசனையும் சொன்னாங்க. சுவை இருக்குது. அந்த நம்ம தலையிலிருந்து அந்த வடிகிற அந்த அந்த அமிர்த பால் உள்ள போறப்ப அதுதான் அதனோட சுவைன்ற மாதிரின்னு சொன்னாங்க. அப்ப அந்தி சந்தி பொழுதுன்னு சொன்னாங்க. சந்தின்னு சொல்றப்ப அது சந்தியா அந்த சந்தின்றது அந்த இறை மாலை வேளையில சூரியன் மறைய போறதுக்கு முன்னா அந்த முடியறதுக்கு அந்த காலம் சந்தி காலம்னு சொன்னாங்க. நம்ம உடல சந்தின்னு சொல்றது அந்த முக்கூட்டு சந்துன்னு சொன்னாங்க. இடைக்கு நீங்க ஏற்கனவே சொல்லிருக்கீங்க முக்கூட்டு சந்து, அதுதான் சந்தின்னு சொன்னாங்க. அந்தின்றப்ப அந்த வார்த்தை வர்றப்ப காலையில சூரியன் உதிச்சவனே வரும் ஒரு சிவப்பு கலர் வரும்ல அந்தி, அந்த காலம் அந்த சிவப்பு தான் அந்தின்னு சொல்றோம். சிவபெருமானோட அந்த வடிவம் நெருப்பு, அதுதான் அந்தி. அதை பார்த்தாலும் நல்லதுன்னு சொன்னாங்க. நானும் அன்னைக்கு மறுநாள் 2-3 நாள் கழிச்சு வாக்கிங் போறப்ப அந்த கரெக்டா அந்த வர்றப்ப அந்த அதையும் பார்த்தேன்க்கா. தப்பா சரியான்னு எனக்கு தெரியலக்கா. அப்புறம் வந்து நந்தின்னா சிவனையும் குறிக்கும், திருமூலரோட குரு நந்தி தேவரையும் குறிக்கும். நந்தின்றது நல்நூலுக்கு பொருள் வந்து நல்ல தீ. அந்த நல்ல தீனா எதை சொல்றோம்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஜோதி வடிவான இறைவனை குறிக்கக்கூடிய அந்த நல்ல தீன்ற மாதிரி சொன்னாங்கக்கா. அப்புறம் நான் இன்னொன்னு சொல்றப்ப பிக் பேங் தியரி, அந்த நம்ம இதுல குவாண்டம் பிசிக்ஸ்ல படிக்கிறப்போ அந்த பிரளயத்துல வந்து முதல்ல வெடிச்சு வர்றப்பன்னு சொன்னாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் சவுண்டு வந்து அப்புறம் தான் அந்த லைட் எனர்ஜி வரும். நான் நினைச்சேன் லைட் எனர்ஜி அவங்க சொன்னாங்க அலை அலையா வரும்னு நினைச்சோம். ஆனா அலை கிடையாது, அது சின்ன சின்ன பார்ட்டிகிளா தான் வரும். அது பாக்குறப்ப நமக்கு அலையா தெரியுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தமிழுக்கு நிறைய பதினா அதுக்கு எத்தனை பதிகள் இருக்குன்னு சொன்னாங்க. 8 எட்டாவதுன்னு சொல்லலாம், 8 சக்கரத்தை சொல்லலான்ற மாதிரி அது நிறைய சொன்னாங்கக்கா. அப்புறம் அக்கா எனக்கு இவ்வளவுதான் நான் குறிச்சிருந்தேன். இந்த நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன், என்ன சரியா எனக்கு தெரியலக்கா. நான் முதல்ல குறிக்காம விட்டுட்டேன்க்கா. மனசுக்குள்ளதான் இவ்வளவு வச்சிருந்தேன், கொஞ்சம் தான் குறிச்சு வச்சிருந்தேன், ஹின்ஸ் எடுத்திருந்தேன்க்கா. இனிமேல் ரொம்ப அதை ஆழமா நான் படிக்கிறேன்க்கா. இன்னைக்கு கூட அந்த பேரறியாத பெருஞ்சுடர்ன்னு சொல்றப்ப இறைவனுக்கு ஒரு பேர் இல்லாதவரு அவர்தான் நம்ம கணபதியா இருக்காரு, அவர்தான் முருகனா இருக்காருன்னு சொன்னாங்கக்கா. அப்ப நான் நினைச்சேன் தாயுமானவர் பிரார்த்தனை பாடத்துலயே நம்ம சொல்றோம் இல்லக்கா, நம்ம அததான் அந்த கணபதியும் நமச்சிவாயன்னு சொல்றோம், முருகனையும் நமச்சிவாயன்னு சொல்றோம். சரி, அதனாலதான் அந்த பிரார்த்தனையில அந்த பாட்டு வருதுன்னு நான் நினைச்சுக்கிட்டேங்க்கா. அவ்வளவுதான்க்கா. தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்கக்கா. எனக்கு தெரியாத தப்பா இருந்தா சொல்லுங்கக்கா, நான் திருத்திக்கிறேன்க்கா. நான் என்னோட தப்ப நானு.
ஹலோ பிரியா, வணக்கம். இந்த கிளாஸ்ல வந்து நான் ரொம்ப லேட்டா தான் சேர்ந்தேன். பெரியோரை தொலைக்கோடல் அதுல இருந்து தான் நான் ஜாயின் பண்ணேன். அதனால எனக்கு இதை பத்தி ரொம்ப சொல்ல தெரியல. பட் எல்லாரும் சொல்றத பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம ஜாயின் பண்ண போகலாம போயிட்டோமேன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. என்னாலுமே வந்து கடைசி அடுத்து வந்து அடுத்த கிளாஸ்ல அவங்க அண்ணா சொன்னாங்க இல்லையா, அரிசி, பேர் என்ன, வசம்பு அப்படி சொன்னாங்க இல்லையா. அவங்கவுங்க கர்மாவை பார்த்துக்கிட்டே இருங்க, ஹரிஹர போல் சொல்லிக்கிட்டு இருங்க, உங்களுக்கு வந்து சிவன் அருள் இது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து என்னன்னா, நேத்து சொன்னீங்க இல்லையா, அக்கு வேற ஆணு வேற பிரிச்சது, அதுவும் வந்து நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லும் பொழுதுதான் புரிஞ்சது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.
ஹலோ பிரியா. பிரியா, ரொம்ப கிளாஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். நேத்திக்கு வகுப்புமே ரொம்ப சிறப்பா இருந்தது. எல்லாரும் பேசுறத கேக்குறப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது பிரியா. நான் இப்ப வந்து நான் குரூப்ல ஃபர்ஸ்ட் இருந்தேன் அப்படின்னாலுமே நான் இப்பதான் வந்து சில நாட்களை வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் இல்ல கண்டிப்பா நம்ம வந்து செய்யணும், இல்லாட்டினா நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு. எனக்கு இந்த சில நான் இந்த ஃபாலோ பண்ற இதுலயே பாக்குறீங்க அப்படின்னா மனத்துக்குள்ளார நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு கொஷின் வந்துகிட்டே இருக்கும், ஒரு கேள்வி எழுந்துகிட்டு இருக்கும், குடஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே பாக்குறீங்க அப்படின்னா தத்துவார்த்தமா நம்மளுக்கு வந்து அந்த வகுப்புல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஒரு நாள் தான் தோணுச்சு, ஐயோ வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா எந்த காலம் நம்ம வந்து இறையை நோக்கி போறது, இதுல அமைதி பார்க்காம நம்ம எப்படி அங்க போறதுங்கிற மாதிரியான ஒரு கொஷின் வந்தது. அப்ப அதுக்கு அந்த நேரத்துல நான் கேட்ட அந்த வகுப்புல வந்து அது அதுதான், இது இதுதான், அது அது பாட்டுக்கு ஓடும், இது இது பாட்டுக்கு நம்மளுடைய பயணம் இதை நோக்கி போகணுங்கிற மாதிரியா இருந்தது. அப்ப மனதுல வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பக்குவ நிலை இல்ல ஒரு முதிர்ச்சி சரி அப்படிங்கிற மாதிரியா. அப்ப இது மனதை பக்குவப்படுத்துறதுக்கும் செம்மைப்படுத்துறதுக்கும் இதா இருக்கு. தமிழ் மொழிய நினைச்சா ரொம்ப அற்புதமா இருக்கு. எப்படி வந்து தமிழ் மொழி வந்து நம்ம வந்து இப்படி ஒவ்வொன்னு, அதாவது நீங்க நேற்றுக்கு பேசினப்பெல்லாம் வந்து ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. ஆமால, அப்ப வந்து நம்மளுடைய ஒவ்வொரு உயிரெழுத்துக்களும் ஒவ்வொரு ஆதாரங்களோடயும் கனெக்ட் ஆகுது. அதானே பிரியா? என்னுடைய புரிதல் கரெக்டா? ஒவ்வொரு மெய்யெழுத்துக்களும் அந்த ஆதாரங்கள்ல இருந்து வர்ற பெட்டல்ஸ்ல வந்து இதாகுது. அப்ப நம்ம பேச பேச அந்த மொழியுடைய உச்சரிக்க உச்சரிக்க அந்த ஆதாரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து வன்மை அடையுது. அப்ப நம்ம தமிழ் மொழி பேசுறோம் அப்படிங்கிறதே வந்து எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். அந்த அக்கு வேறு ஆணி வேறுங்கிறதுக்கு நீங்க சொன்னது வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த இதுக்குரிய விளக்கம் வந்து. அப்ப நம்ம தமிழ் மொழி வந்து அந்த யோக கலையோட சேர்ந்து எவ்வளவு இதா இருந்திருக்கு. தமிழ் மொழியும் யோகமும் வேறல்ல, இறைவனை அடைவதற்கான ஒரு மார்க்கம் தான் வந்து தமிழ் மொழி அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து தமிழனா பிறந்ததுக்கே நம்ம வந்து புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தோணுது பிரியா. ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து இந்த தமிழ் மொழி ரிலேட்டடா நீங்க எதுவும் பேசியிருந்த வீடியோஸ் எதுவும் இருக்கு அப்படின்னா எனக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணி வைங்க. எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இன்னும் கொஞ்சம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. முதல்ல வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்றோம். நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல வந்து உங்களை நீங்களும் உங்களையும் அண்ணாவையும் ஒரு நல்ல குருவா வந்து வாழ்க்கை பயணத்தை வந்து செம்மையாக்குறதுக்கும் அர்த்தமுள்ளதாக்குறதுக்கும் அனுப்பி வச்ச கடவுளுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரியா. ரொம்ப நன்றி உங்களுக்கும் பிரதாபண்ணனுக்கும். வாழ்க்கை செம்மையாகுது, மனம் செம்மையாகுது. நன்றி பிரியா.
மேம் வணக்கம். இன்னைக்கு நீங்க நடத்துன திருமந்திரம் கிளாஸ் வந்து நான் வந்தது கிடையாது. வந்தேன் ஒரு 2-3 தடவை நான் கிளாஸ் வந்தேன். அதுக்கப்புறம் என்னால வர முடியல. இன்னைக்கு நீங்க 1 இயர் செலிப்ரேஷன் ஒன்னே தான் நான் வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசை. பட் ஆனா உங்ககிட்ட கத்துக்கிட்டவங்க, ஜஸ்ட் உங்ககிட்ட இந்த மாதிரி கிளாஸ் என்னை மாதிரி இருந்து கத்துக்கிட்டவங்க எடுத்த கிளாஸே பாத்தீங்கன்னா எனக்கு கேட்க கேட்க அவ்வளவு நல்லா இருந்துச்சு. எனக்கும் அந்த ஒரு டவுட் இருந்துச்சு, அவங்க யார் ஷேர் பண்ணாங்கன்னு தெரியல. முண்டக கன்னி அம்மன் எனக்குமே அந்த இது வந்து ஏன்னா நான் சாமிக்கு போய் நம்மள தெரிஞ்ச அறிவு வரைக்கும் எனக்கு வந்து அது ஏதோ பேர்ட் பேர்டு மாதிரி தான் தெரியும். ஆனா இன்னைக்கு முண்டகம் அப்படின்னா அகலமான விரிந்த தாமரை போல் கண்கள் கொண்டவள் அப்படிங்கறது வந்து நான் இன்னைக்கு கேட்டது என்னோட நான் பாக்கியமா நினைக்கிறேன். அப்புறமா ஞானம்னா என்ன, தன்னை அறிந்தவன் ஞானம், குருனா என்ன, கூனா இருட்டு, யூனா ரூபம், இருட்டுக்குள்ள அந்த இருட்டுல இருக்கிற ரூபத்தை நம்மளுக்கு கத்துக் கொடுக்கறவங்க தான் வந்து குரு.
ஜஸ்ட் நான் இன்னைக்கு கேட்கதான் செஞ்சேன். நான் இது வரைக்கும் கிளாஸ் அட்டன் பண்ணல. அப்புறமா அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்கள் கேட்கும் போதெல்லாம் எனக்கு பயங்கர மலப்பா இருந்தது. ஓ, தமிழ் இவ்வளவு அழகா இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த லம்பிகை முத்திரை நம்ம சிறப்பலா யூஸ் பண்ணும்போது கூட நம்ம உடம்ப நம்ம வந்து ஆரோக்கியப்படுத்துற மாதிரிதான் தமிழ் பேசுறதே நம்ம வச்சிருந்திருக்காங்க. அப்புறம் நீங்க சொன்ன அந்த ஆணுக்குரிய குறிநெறி, பெண்ணுக்குரிய வல்லினம் மெல்லினம் இடையினம், அந்த எழுத்துக்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய ஆண் பெண் சரீரம் உடலோட வந்து ஒன்றி எடுத்திருக்காங்க. அக்கு அது வந்து அர்த்த நாரீஸ்வரர். அது மாதிரி எல்லா ஆங்கிள்லயும் அதை பார்க்கும்போது வந்து எல்லா ஆங்கிளும் அது ஒன்னா இருக்கும். ஆனா யாரு அது மெய்யெழுத்து வராது, உயிரெழுத்தும் வராது. அது வந்து தனித்தன்மைப்பட்டது. அதனால வந்து அர்த்த நாரீஸ்வரர். மேம் ஜஸ்ட் இன்னைக்கு நான் ஒரு கிளாஸ் சும்மா வந்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். கேட்கும்போது என்னன்னா, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னதுதான். அதே மாதிரி அவங்க அண்ணா சொன்ன ஒரு விஷயம் சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் பேசும்போது அவங்களுக்கு வந்து புல்லரிப்பு இருக்கும், புல்லரிப்பு இருந்தால் மட்டும்தான் அவ்வளவு தூரம் பேச முடியும். அவர் சொன்ன பாயிண்ட் 200% கரெக்ட் மேம். எனக்கு நீங்க அந்த நம்ம கடவுளை அடையிறதுக்கு பேசுறதுக்காக உண்டு பண்ண தமிழ் அப்படின்னு நீங்க சொன்னப்போ எனக்கு ஆக்சுவலா என்னோட கண்ணு கலங்கிருச்சு. எனக்கு வந்து சிவரூபம் தான் வந்தது. நான் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த விஷயங்களை நான் காதுல வாங்க வாங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட நம்ம நல்ல நெருக்கமாகறோம். ஏற்கனவே உங்க அண்ணா சொன்னதுதான் அந்த புல்லரிப்பு எனக்கு ரொம்ப இருந்தது. கிளாஸ் அட்டன் பண்ணி, அதாவது படிக்கிற மாதிரிலாம் இல்ல, இறை சங்கல்பம். ஒரு கோயில்ல உட்காந்து நமக்கு ஒரு ஞான உபதேசம் கிடைச்சா எப்படி இருக்கும்? நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எப்படின்னா, கடவுளை வந்து ஒரு சிலரை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த மாதிரி செலக்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து அவர் தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் இறங்க முடியாது. அதனால சில நடுவுல அவதாரங்கள் ஒரு கருவிகளா வந்து சில பேரை வந்து பண்ணிருப்பாங்க. அந்த கருவி அவதாரம் வந்து நான் வந்து உங்களை தனிச்சு உங்களை தான் நான் சொல்லுவேன். இப்போ உங்க அண்ணாவையும் சேர்த்து சொல்றேன். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பண்ற விஷயம் வந்து இது இறை சங்கல்பம் இல்லாம வந்து இது நடக்காது. எனக்கு என்னமோ கடவுள் வந்து உங்க மூலியமா எங்களை வந்து இன்னும் நெருக்கமாக்குறாங்க உங்களோட சேர்த்து. சோ நீங்க எல்லாம் பயங்கர கிரேஸ் உள்ள ஆட்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு அப்படி இருக்கு. இந்த மாதிரி இந்த ஃபேமிலியில நான் வந்து சேர்ந்ததுக்கு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் சும்மா ஜஸ்ட் என்ன சொல்றது, நான் ஒரு சின்ன சுரும்பு கூட நான் பார்த்திருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு கம்மியா தான் இன்னைக்கு நான் சும்மா வந்தேன். எனக்கு வந்ததுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷம். நிம்மதியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி. இந்த பணி வந்து தொடரட்டும். நானும் இதுல வந்து கலந்துக்கணுங்கிறது என்னோட விருப்பம். நன்றி.
பிரியா, அந்த திருமந்திர வகுப்பு வந்து நான் யூடியூப்ல தான் கேட்பேன்.
உங்களோட பாடம் நடத்துற முறை, ஸ்லோகங்கள் படிச்சு அதுக்கு நீங்க விளக்கம் சொல்ற முறை எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 99வது கிளாஸ் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. தொடர்ந்து கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். தொடர்ந்து ரொம்ப நாள் கிளாஸ் இல்லைன்னா திருப்பி எப்படா ஆரம்பிப்பீங்கன்னு இருக்கும். அதுல இருக்கிற ஸ்லோகங்களுக்கும் கொடுக்குற விளக்கங்களும் கேட்கறதுக்கே நாங்க என்ன பாக்கியம் செய்தோமோன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும் பாத்துக்கோங்க. எதுக்காக பிறந்தோம், எப்படி வாழணும் அப்படின்னு இன்ச் பை இன்ச்சா நீங்க சொல்றதை கேட்கும்போது அப்படியே புல்லரிக்குது. சில சமயம் அழுகையே வருது. வாழ்க்கைக்கான அர்த்தம் புரியுது. அவர் கூறுறபடி வாழ்வோமான்னு தெரியல, ஆனா வாழ்க்கைக்கான புரிதல் ரொம்பவே ஏற்படுது. மனம் பக்குவமா இருக்குங்க. வீட்லயும் வெளியிலயும் எல்லாரிடையும் எப்படி நடக்கணும், மனசை எப்படி பக்குவமா வச்சுக்கணும்னு புரியுது. நிறைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் கிடைச்சிருக்கு. சில சமயம் நம்ம வாழ்க்கையில நடக்கிறத அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிற மாதிரியே இருக்குங்க. இனிமேல் எப்படி வாழணும்னு புரியுற மாதிரி இருக்கு. உங்க அண்ணா அப்பப்ப சில சமயம் நல்லா விளக்கம் கொடுக்குறாரு. மொத்தத்துல இந்த திருமந்திரம் கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுக்கு இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணுங்க. இந்த உங்களோட சேவை எப்பவும் தொடரணுங்க. இதை சேவையா பண்ற நீங்களும் உங்க குடும்பமும் எப்பவும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.